அனைவருக்கும் வணக்கம். கடையெழு வள்ளல்களை பற்றி பார்க்கலாம். கடையெழு வள்ளல்கள். முதல் பேகன். பேகன் என்பவன் பொதினிமலைக்கு தலைவன். அந்த பொதினிமலை இன்றைக்கு ஆவினன்குடி என்று அழைக்கப்படுகிறது. பழனி என்று அழைக்கக்கூடிய பகுதியை தான் பொதினி என்று அழைப்பார்கள். பழனி மலையும் அதை சுற்றியுள்ள பகுதியை தான் பேகன் ஆட்சி ஆண்ட பகுதியாகும். பேகனுடைய சிறப்புகள்: வானம் வாய்த்த வளமலை கவான், காண மஞ்சக்கி கலிங்கம் நல்கிய அருந்திரள் அணங்கின் ஆவியர் பெருமகன் பெருங்கடல் நாடன் பேகனும். காண மஞ்சைக்கு கலிங்கம் நல்கியவன். பருவம் பொய்க்காது மழை பெய்யக்கூடிய வளமலையில் வாழக்கூடிய மயிலுக்கு பேகன் அது குளிரால் நடுங்கிக் கொண்டிருக்கிற நேரத்தில் தன் மனதில் சுரந்த அன்பின் காரணமாக தன்னுடைய ஆடையை கொடுத்தான். இவனுடைய வலிமை வாய்ந்த ஆவியர் குலத்தில் தோன்றிய பேகன் பெரிய மலை நாட்டுக்கு உரியவன், வலிமையும் பெருந்தன்மையும் கொண்டவன். காண மஞ்சைக்கு கலிங்கம் நல்கியவன். மயிலுக்கு தன்னுடைய போர்வையை ஆடையை பரிசாக கொடுத்தான். அடுத்தது பாரி. பரம்பு மலைக்கு தலைவன் பாரி. பரம்புமலை. பரம்புமலை அதை அதனுடைய மலையை சுற்றியுள்ள பகுதிகள் கிட்டத்தட்ட முந்நூறு ஊர்கள். அந்த முந்நூறு ஊர்களும் பரம்புமலை பிரம்பு மலையாகி தற்போது பிரான்மலை என்று அழைக்கப்படுகிறது. இன்றைக்கி சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டத்தில் சிங்கம்புணரி என்ற ஊருக்கு பக்கத்தில் இருக்குது. பாரி பரம்பு மலைக்கு தலைவன். சுரும்பு உண நறுவி உரைக்கும் நாகம் நெடுவழி சிறுவி முல்லைக்கு பெருந்தேர் நல்கிய பிறங்குவெள் அருவி வீழும் சாரல் பரம்பின் கோமான் பாரியும். பாரி வண்டுகள் உண்ணும் வண்ணம் நல்ல தேனை மிகுதியாக கொண்ட மலர்களை சிந்தும் சுரபுன்னை மரங்கள் நிறைந்த நெடுவெளியில் மலர்களை உடைய முல்லைக்கொடி ஒன்று பற்றி படர வழியில்லாமல் ஏறி வந்த தேரினை கொடுத்து அந்த கொடி வளர பரிசாக கொடுத்தான். வெள்ளிய அருவிகளை கொண்ட பரம்பு மலையின் தலைவனாக இருக்கிறவன் பாரி. பாரி முல்லை கொடிக்கு தன்னுடைய தேரையே பரிசாக கொடுத்தான். முல்லைக்கு பெருந்தேர் நல்கிய பிறகுவெல், முல்லைக்கு பெருந்தேர் நல்கியவன் பரம்பு மலை தலைவன் பாரி. அடுத்தது காரி. காரி மலையமான் நாடு. மலையமான் நாடு என்றழைக்கக்கூடியது இன்றைக்கு மலையமான் திருமுடிக்காரி என்றழைப்பார்கள். இது இன்னைக்கு மருவி மலையமான் என்று இருக்கக்கூடிய பேர் மருவி மலாடு என்று வந்திருக்கிறது. விழுப்புரம் மாவட்டம் தென்பெண்ணை ஆற்றங்கரையில் அமைந்துள்ள திருக்கோவிலூருக்கும் திருக்கோவிலூரை சூழ்ந்திருக்கின்ற பகுதியை தான் இந்த மலைய மலையமான் மலாடு என்று அழைக்கக்கூடிய இன்றைக்கு இருக்கிற பகுதி. இவர் என்ன பண்ணார்? கரங்குமணி வாளுளை புறவியோடு வையகம் மருள ஈர நன்மொழி இரவலருக்கு ஈந்த அழல் திகழ்ந்து இமைக்கும் அஞ்சு வரும் நெடுவேல் கழல் தொடி தடக்கை காரியும். ஈர நன்மொழிகளை இரவலர்களுக்கு கொடுக்கிறார். உலகமே உலகமே வியக்கக்கூடியபடி வெண்மையான பிடரியோடு தலையை ஆட்டும் குதிரைகளை உடைய ஏனைய செல்வங்களையும் இனிய மொழிகளோடு சேர்த்து இரவலர்களுக்கு இல்லை எண்ணாமல் கொடுப்பவன் காரி. பகைவர் அஞ்சக்கூடிய வகையில் நெருப்பை போல் சுடர்விடுகின்ற நீண்ட வேலினையும் வீர கழலையும் உடையவன் இந்த காரி. தோள்வளையை அணிந்த நீண்ட கைகளை உடையவன் இந்த காரி. ஈர நன்மொழிகளை இரவலர்களுக்கு கொடுக்கிறான். குதிரை, ஏனைய செல்வங்கள், இனிய நன்மொழிகள் எல்லாத்தையும் இரவலர்களுக்கு பரிசலாக கொடுக்கிறான் கொடுக்கிறான். அடுத்தது ஆய். ஆய் அண்டிரன் புதிய மலைக்கு தலைவன். ஆய் அண்டிரன் புதிய மலைக்கு தலைவன்.
இப்போ அகத்தியர் மலை என்று அழைக்கக்கூடிய பகுதி திருநெல்வேலி மாவட்டம், அதை சூழ்ந்திருக்கிற பகுதி தான் குற்றாலம். அது பாபநாசம் ஆகிய மலைப்பகுதியை தான் சொல்லுவாங்க. அங்கே இருக்கிற மலைப்பகுதியில் ஆட்சி செய்த மன்னன் ஆய் அண்டிரன். ஆய் அண்டிரன். நிழல் நிகழ் நிழல் திகழ் நீலம் நாகம் நல்கிய கலிங்கம். கலிங்கம் அப்படின்னாக்க ஆடை. கலிங்கம் என்பது ஆடை. நீலம் நாகம் நல்கிய கலிங்கம். ஆலமர் செல்வர்க்கு அமர்தனன் கொடுத்த சாவன் தாங்கிய சாந்து உலர் திணிதோள் ஆர்வ நன்மொழி ஆயும். நாகம் நல்கிய கலிங்கம் ஆலமர் செல்வர்களுக்கு கொடுக்கிறார். நீலம் ஒளிமிக்க நீல வண்ண கல்லையும் நாகம் கொடுத்த ஆடையினையும் மனம் விருப்பம் கொண்டு ஆளின் கீழ் அமர்ந்த இறைவனுக்கு ஆலமர் செல்வனாக அமர்ந்திருக்கின்ற சிவபெருமானுக்கு ஆய் என்னும் வள்ளல் பரிசாக கொடுக்கிறான். இவன் வந்து வில் ஏந்தியவன், சந்தனம் பூசி உலர்ந்த தோள்களை உடையவன், ஆர்வத்துடன் இனிமையான மொழிகளை பேசக்கூடியவன். நாகம் நல்கிய கலிங்கத்தை ஆலமர் செல்வருக்கு பரிசாக கொடுத்தான். அடுத்தது நம்ம அதியமான் தகடூர். தகடூர் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது இந்த அதியமானனுடைய தகடூர் தருமபுரியை தான் தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தான். இது இன்றைக்கி தருமபுரி பக்கத்தில் பூரிக்கல் மலைப்பகுதியை சூழ்ந்திருக்கிற இடம். அங்கே தான் அந்த நெல்லிக்கனியை ஔவையாருக்கு பரிசாக கொடுத்த செய்தி. அந்த மலைப்பகுதியில் தான் நெல்லிக்காயை கொண்டு வந்ததாக சொல்கிறாங்க. மால்வரை கமல் பூஞ்சாரல் கவினிய நெல்லி அமிழ்து விளை தீங்கனி ஔவைக்கு ஈந்த உறவு சினம் கனலும் ஒளிதிகழ் நெடுவேல் அரவக் கடல்தானை அதிகனும். அமிழ்து வினை தீங்கனி ஔவைக்கு ஈந்த, அமிழ்தினும் இனிமையாக இருக்கின்ற நெல்லிக்கனியை ஔவைக்கு பரிசாக கொடுக்கிறான். நறுமணம் கமழும் பெரிய மலைச்சாரலில் இருந்த அழகுமிக்க அந்த நெல்லி மரத்தின் கனியை உயிர் நிலை பெற்று வாழ உதவக்கூடிய அமுதத்தின் தன்மையுடையதாக இருக்கிறது. அது தனக்கு கிடைத்த பெற்ற போதும் தான் உண்ணாது ஔவைக்கு வழங்கியவன் அதிகன்.
வள்ளல் தன்மை கொண்ட அந்த அதிகன் வலிமையும் சினமும் ஒளிமிக்க வேலினையும் உடையவனாக இருக்கிறான். கடல் போன்று ஒலிக்கும் படையினை உடையவன் இந்த அதியமான். நெல்லிக்கனியை ஔவைக்கு பரிசாக கொடுத்தான். அடுத்தது நல்லி, நளிமலை. நல்லி என்பது நளிமலை நாடன். நளிமலை நாடன் நெடுங்கோடு மலை முகடு என்று அழைக்கப்பட்ட பகுதி இன்னைக்கு உதகமண்டலம், ஊட்டி என்று கூறப்படக்கூடிய பகுதியை தான் நளிமலையின் நாடனாக நல்லியினுடைய நாடு இருந்திருக்கிறது. கரவாது நட்டோர் உவப்ப நடைப்பரிகாரம் முட்டாது கொடுத்தவன். கரவாது நட்டோர் உவப்ப நடைப்பரிகாரம் முட்டாது கொடுத்த முனைவிலங்கு தடக்கை துளிமலை ஒளியும் வலிதுஞ்சு நெடுங்கோட்டு நளிமலை நாடன் நல்லியும். நட்டோர் உவப்ப நடைப்பரிகாரம் முட்டாது கொடுத்தவன். நல்லி தன்னிடம் உள்ள பொருட்செல்வங்களை இல்லை என்று சொல்லாது நட்பு கொண்டவர் உள்ள மகிழ்ச்சியாக அடையுமாறு அவர்களுடைய இனிய வாழ்விற்கு தேவையான அத்தனை பொருள்களையும் குறிப்பறிந்து வழங்கக்கூடிய சிறப்புடையவன். காலந்தவறாமல் பெய்யும் மழை போன்றவன் இந்த நல்லி. போர்த்தொழிலில் வல்லன்மை கொண்டவனாக மழைக்காற்று எப்போதும் இருக்கக்கூடிய உயர்ந்த மலைநாட்டை உடையவன் இந்த நல்லி. அடுத்தது ஓரி, வல்வில் ஓரி. ஓரியை பற்றி சொல்லணும்னா இன்றைக்கி இருக்கிற நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள கொல்லிமலையை தான் வல்வில் ஓரி சிறப்பு பெற்ற இடம். வல்வில் ஓரி நளி சினை நெரும்போது கனல்ய நாகுமுதிர் நாகத்து குறும்பொறை நன்னாடு கோடியருக்கு ஈந்த காரி குதிரை காரியோடு மலைந்த ஓரி குதிரை ஓரியும். குறும்பொறை நன்னாடு கோடியருக்கு கொடுத்தவன் ஓரி, வல்வில் ஓரி. செறிவான கிளைகளில் மணம் வீசும் மலர்ந்த மலர்கள் நிறைந்திருக்கின்ற சுரபுன்னை மரங்கள் சூழ்ந்த சிறிய மலை நாட்டை கூத்தர்களுக்கு பரிசாக வழங்கியவன் ஓரி என்னும் வள்ளல். காரி என்னும் வலிமைமிக்க குதிரையை கொண்ட காரி என்பவனை எதிர்த்து நின்று அஞ்சாமல் போரிட்டவன் இந்த வல்வில் ஓரி.
ஓரி என்னும் வலிமைமிக்க குதிரையை தன்னிடத்தில் கொண்டவனாக இருக்கிறார் ஓரி. குறும்புரை நன்னாடு கோடியருக்கு பரிசாக கொடுத்திருக்கிறார். இவர்களையெல்லாம் சிறப்பாக பாடியதனால் நல்லியங்கோடனும் வள்ளல் வரிசையில் வந்ததாக சொல்லுவாங்க. ஏன்னா ஆங்கு எழு சமம் கடந்த எழு உரல் திணிதோள் எழுவர் பூண்ட ஈகை சண்முகம் விரிகடல் வேலி வியலகம் விளங்க ஒருதான் தாங்கிய உரனுடை நூன்தாள். மேலே சொல்லப்பட்ட ஏழு கடையெழு வள்ளல்களை சொல்லியதனால் நல்லியங்கோடனும் ஒரு வள்ளலாக பார்க்கப்படுகிறார்கள். நல்லியங்கோடனுக்கு ஒய்மாநாடு ஆகும். இன்றைக்கி இருக்கிற திண்டிவனத்தை சூழ்ந்திருக்கிற பகுதியை தான் இந்த நல்லியங்கோடனுடைய நாடு. சிறுபாணாற்று படையில் இதுபோல் நல்லூர் நத்தத்தனார் அவர்கள் கடையெழு வள்ளல்களை பற்றி சிறப்பாக கூறியிருப்பார். நன்றி, வணக்கம்.